இந்த 8ஆம் இட கேதுவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயத்தில் பயப்படுவாங்க. ஒன்று வந்து ஆயுள் ஸ்தானம், இன்னொன்று வந்து மாங்கல்ய ஸ்தானம். 8ஆம் இடத்துல கேது இருந்து அது பாதிக்கிற மாதிரி இருந்ததுன்னா அவங்க கடன் வாங்கக்கூடாது. சப்போஸ் கடன் வாங்கி தான் ஆகணும். அப்படி கடன் வாங்குற மாதிரி இருந்ததுன்னா
9ஆம் இடத்து கேது,
கல்யாணம் பண்ணி குழந்தை இல்லாமல் இருப்பாங்க. அவங்க வீடு மாறுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே குழந்தை வந்துடும். குடும்பத்தாரால் ஏமாற்றப்படுறதுங்கிறது இந்த மாதிரியான பாயிண்ட் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு.
10இல் கேது,
கேது நெகட்டிவாக இருந்ததுன்னா கண்டிப்பாக சொந்த தொழில் பண்ணக்கூடாது.
11இல் கேது,
ஸோ 11ல் கேது இருக்கிறதுங்கிறது வருமானத்தை அதிகப்படுத்தும். இந்த 11ஆம் இடத்துல கேது இருக்கிறதுங்கிறது வந்து ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மாமியார்
12இல் கேது,
12ல் கேது இருந்து சாமியை கனவுல பார்க்குறாங்க, போலீஸ்காரங்களை கனவுல பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு யோகம் வருதுன்னு அர்த்தம். மந்திரம் மாந்திரிகத்தை பார்த்து பயப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரியான அம்சம்லாம் உண்டு. ஆனால் நியாயமானா இருப்பாங்க, தர்மவானா இருப்பாங்க, நீதிமானா இருப்பாங்க. வாழ்க்கை 8ல் கேது நடத்தத்தையும் செய்யும்ன்ற மாதிரி ஒரு பழமொழி இருக்குது இல்லையா? இந்த 8ஆம் இட கேதுவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயத்தில் பயப்படுவாங்க. ஒன்று வந்து ஆயுள் ஸ்தானம், இன்னொன்று வந்து மாங்கல்ய ஸ்தானம். அப்போ மாங்கல்யத்துக்கு பஞ்சாயத்து வருமா, ஆயுளுக்கு பஞ்சாயத்து வருமா அப்படின்னாக்க, 8ல் கேது இருக்க எத்தனையோ பேர் நீடித்த ஆயுளோடு இருந்திருக்காங்க. அதே மாதிரி 8ல் கேது இருக்க எத்தனையோ பேர் மாங்கல்யத்தோட ரொம்ப காலமாக நீடிச்சு இருந்திருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்மளே நிறைய பார்த்துருப்போம். ஜோசியம் படிக்கிறவங்க, ஆர்வலர்கள், இப்போ ஆரம்பித்து வர்றவங்க பின்னால் நிறையா பார்க்குறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்போது ஏன் வந்து 8ல் கேது இருந்தால் பாதிக்காதா அப்படின்னாக்க, முதல் பாயிண்ட்டு 8ல் இல்லை 18ல் கேது இருந்தாலும் அந்த திசை நடக்கணும்.
ம்
இல்லாட்டி அந்த பேச்சுக்கே இடம் இல்லை, அது லீவில் போயிடுச்சுன்னு அர்த்தம். அப்போ புத்தி நடக்கிறதுல பாதிக்காதா அப்படின்னாக்கும் பாதிக்காது. இப்போது கரண்ட் ரயில் போகுது, அந்த மேலே வந்து வயர் இழுத்து வச்சுருப்பான். அந்த வயரில் 24,000 வோல்ட் வச்சுருப்பாங்க, சரிங்களா? வீட்டில் 240 வோல்ட்டு கொடுக்குறாங்க. செல்ஃபோனு சார்ஜரை சொருவிட்டு சுவிட்சை போட்டுட்டு அப்புறம்தான் எடுத்து நம்ம வயரை சொருகிறோம். அது கையில் பிடிச்சித்தேன் சொருகிறோம் இல்லையா?
ம்
அப்போ இங்கே கையில் பிடிக்கிறோம், அங்கே கையில் பிடிக்க முடியுமா? முடியாது இல்லையா? எல்லாமே கரண்ட்டு தான். ஸோ அதுக்கேற்ற தகுதி தானே.
ம்
அப்போது தசை அப்படின்னு நடந்ததுன்னா அது அந்த பைலானில் வர்ற கரண்ட்டு மாதிரி.
ம்
பைலான்ல எல்லாம் கரண்ட்டு பெருசாக ஷிஃப்ட் பண்ணுறாங்களே டவர் லைன் போட்டு, அந்த பைலானில் லேசாக கிட்ட போனால் மிச்சத்துக்கு அதுவே இழுத்துக்குமா.
ம் ம்
ஆனால் இங்கே வந்து அதே கரண்ட்டு தான் நம்ம கையில் பிடிக்கிறோம் இல்லையா? அது மாதிரி புத்திங்கிறது கையில் பிடிக்கிற கரண்ட்டு, திசைங்கிறது பைலானில் வர்ற கரண்ட்டு.
ம்
ஸோ அந்த வகையில் அந்த திசை வந்து நடக்கணும். சரி, திசை நடக்கணும்னா வயசு போன காலத்தில் நடந்தால் பிரச்சனையே இல்லை, இருந்தால் என்ன போனால் என்ன போங்கடான்ட்டு போயிடலாம்.
ம்
சின்ன வயசில் நடந்ததுன்னா பிரச்சனையே இல்லை, அது பெத்தவங்க பார்த்துக்கிருவாங்க, தூக்கி சுமந்துக்கிருவாங்க. இந்த நடுத்தர வயசு அல்லது மத்தியம வயசு, சம்பாதிக்கிற வயசுன்னு வருதுன்னு வச்சுக்கோங்க, அங்கே தான் பஞ்சாயத்தே வரும்.
ரெண்டாவது கேது 7 வருஷம் அந்த டைம் டியூரேஷன். 8ல் நின்று கேது தசை நடத்த ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா முதல் பாயிண்ட்டு, இதில் மேஜர் பாயிண்ட்டு, உயிராபத்தெல்லாம் வராது, கடனை உருவாக்கும்.
ம்.
அதான் மெயின். அந்த கடனால் அவமானத்தை கொடுக்கணும், இதைத்தான் பண்ணணும். அப்போது இந்த 8ஆம் இடம்ங்கிறது வந்து உயிராபத்து இல்லையா அப்படின்னாக்க, உயிராபத்தை கொடுக்கணும்னா லக்னாதிபதி கெட்டிருக்கணும், அஷ்டமாதிபதி கெட்டிருக்கணும், ஆயுள் காரகனும் கெட்டிருக்கணும். இவங்க 3 பேரும் சேர்ந்து தான் ஒருத்தனுக்கு ஆயுசை டிசைட் பண்ணுறது. அட்டமாதிபன் ஆயுள் காரகன் திட்டகேந்திர திரிகோண மெரிடில் தொட்ட லக்னாதி பலம் பெற தீர்க்கமாம் ஆயுள்னா எல்லாம் சேர்ந்துருந்தா தான் தீர்க்க ஆயுசு சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ அஷ்டமாதிபதி வந்து எப்படி இருக்கார் அப்படின்னாக்க நல்லா இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த 8ல் கேது வந்து நின்று தசை நடத்தி ஒன்றும் ஆக போகிறதில்ல. அப்போ என்ன ஆகும், உயிர் போகிறதுக்கு பதிலாக அவமானத்தை கொடுக்கலாங்கிற எண்ணம் வரும். அதுவுமே அது நெகட்டிவாக இருந்தால் மீன்ஸ் இந்த சென்ஸ் 8ஆம் பாவாதிபதி நீசமாக இருக்கார், அல்லது 8ஆம் பாவாதிபதியும் கேதுவுக்கு கால் கொடுத்த கிரகமும் 6, 8, 12 இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அது கண்டிப்பாக பாதிக்கும். எப்படி பாதிக்கும்? அவமானத்தை கொடுக்குமே தவிர, கடனை கொடுக்குமே தவிர, கஷ்டத்தை கொடுக்கும், மன உளைச்சலை கொடுக்குமே தவிர குடும்பத்தில் இதனால் நிம்மதி போயிடும்.
ம்.
ஏன்னா கடன் அதிகமாக பட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இல்லானை இல்லாளும் வேண்டாள் ஈன்றெடுத்த தாயும் வேண்டாள்ன்றான்.
ம்.
பொருள் இல்லாருக்கு இந்த உலகம் இல்லை அப்படிங்கிறதுனால. அப்போ பொன்னொடு மணியுண்டானால் புலைஞனும் கிடைஞன் என்று தன்னையும் புகழ்ந்து கொண்டு சாதியில் மனமும் செய்வர். மன்னராய் இருந்தவர்கள் வகைகெட்டு போனாராயில் பின்னையும் யாரோ என்று பேசுவார் ஏசுவாரேங்கிறான். ஸோ அந்த வகையில் 8ஆம் இடத்துல வந்து கேது வந்து தனிச்சு நின்றுச்சுனாக்க இந்த மாதிரி பஞ்சாயத்தெல்லாம் வரும். கூட ஏதாவது கிரகம் சேர்ந்து நிற்கிது, அல்லது வந்து அந்த ஸ்தானாதிபதி வலுப்பெற்று கேது பாசிட்டிவாக உட்காந்துருக்காரு அப்படின்னாக்க அப்போ என்ன செய்யும்னா, 8ஆம் இடம் கெட்டு போனால் கடை வாங்கி கெட்டு போகிறான் இல்லையா?
ம்.
8ஆம் இடம் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா கெட மாட்டான்.
கடன் கொடுத்து கெட்டு போவார். ஆ.
அதான் பிரச்சனை.
ஆ.
அதாவது நிறையா பொருளாதாரத்தை இவன் வெளியில் கொடுத்து அதில் சம்பாத்தியத்தை எடுத்துருவான்.
ஓ.
கடன் கொடுத்து கிடணும், கடை வாங்கி கிடணும், இது 2 பாயிண்ட் இருக்கு இல்லையா? இது எப்படி வரும் அப்படின்னா, கேது 8ல் இருக்கார், நெகட்டிவாக இருக்கணும், அவரு கடன் வாங்கி கெடுவான். கேது 8ல் இருக்கார், கடன் கொடுத்து கெடுறவன் எப்படி இருப்பான்னா, 5ஆம் இடம் ஸ்ட்ராங்காக இருக்கும், 2ஆம் இடம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அது அவன் சம்பாரிச்சதாக இருக்காது, அவன் அப்பையும் சம்பாரிச்சது, தாத்தையும் பாட்டையும் பூட்டையும் சம்பாரிச்சதாக இருக்கும். அந்த இதை எடுத்து செலவு பண்ணி காலி பண்ணிடுவான்.
ம்.
அப்படி கொடுத்து போகிறதுங்கிறதும் உண்டு. அப்போது 8ல் கேது இருக்கிறதுங்கிறது பெரும்பாலும் தனிமை விரும்பிகளாக இருப்பாங்க.
ம்.
அவங்கள பார்த்தீங்கன்னா யாராவது ஒரு விருந்தாள் வந்தால் கூட வாங்க எப்படி இருக்கீங்க என்னன்னு கேட்டுட்டு அயம்பாட்டுக்கு எந்திரிச்சு தனியாக போயிடுவான். அப்போ என்னடா அவனை புரிஞ்சிக்கவே முடியலங்கிற மாதிரி, நம்ம வர்றதை அவன் விரும்பலையோ அப்படின்னாக்கா அப்படிலாம் கிடையாது, அவனுக்கு தெரிஞ்சதே அவ்வளோதான்னுவாங்கல்ல.
ஊருக்குள்ள சொல்லுவாங்க, வவ்வா மாதிரி வந்தேன் போனேன் இருக்கிற இடமே தெரியலம்மா இங்க.
அவன் பாட்டுக்கு இருக்கிற, அதாவது அந்த கலந்து பேசுறது கலகலன்னு போகிறதுங்கிற மாதிரியான பாயிண்ட்டுகள் இருக்காது.
ம். ம்.
ஏன்னா அறிவாக இருந்தவர்கள், அதனால் அப்படித்தான் இருப்பாங்கங்கிற மாதிரியான அம்சம். அதே மாதிரி மர்ம யோகி, இவங்கிட்ட எல்லா மனுஷனுக்கும் ரெண்டாவது பக்கம்னு ஒன்று இருக்கும். இந்த 8ல் கேது இருக்கிறவனுக்கு ரெண்டாவது பக்கம் கண்டிப்பாக இருக்கும்.
ம்.
அந்த ரெண்டாவது பக்கத்தில் ஏதாவது ஒன்று, ஒரு சிகரெட்டு குடிப்பேன், ஒரு தண்ணி அடிக்கிறதுங்கிறது, சரக்கு சாப்பிட்றதுங்கிறது, ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து ஒன்று வச்சுருப்பாங்கங்கிற மாதிரியான அமைப்பு அந்த 8ல் கேது. அது ரகசியத்தை மெயின்டைன் பண்ணுவாங்கங்கிற மாதிரியான அமைப்பு அந்த கேது 8ல் இருக்கிறதுங்கிறது.
ம்.
அதே சமயத்தில் அந்த 8ஆம் இட கேது திசையே வரலைன்னு வச்சுக்கோங்களேன், பிரச்சனையே இல்லை.
ம்.
ஏன்னா இப்போ பரணி பூரம் பூராடத்தில் ஒரு குழந்தை பிறக்குது, அவங்களுக்கு கேது தசை வரப்போதா? வராது. அப்புறம் என்ன, அப்புறம் அதுக்கப்புறம் அது வந்து கேதுவை பற்றி பிரச்சனையே இல்லாமல் போயிடும். அது 8ல் இருந்தா என்ன, எங்கே இருந்தா என்ன, போங்க பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் 8ஆம் இடத்துல கேது இருந்து அது பாதிக்கிற மாதிரி இருந்ததுன்னா அவங்க கடன் வாங்கக்கூடாது, ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது, அடுத்தவங்களுக்கு பொறுப்பேற்றுட்டு போகக்கூடாது, கோர்ட்டில் கேஸ் போடக்கூடாது.
ம்.
கேஸ் வர்ற மாதிரி இருந்துச்சா நமக்கு 10 ரூபா லாஸ் ஆனாலும் பரவாயில்ல, வாடா ராசான்னு கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி அதை அவுட் ஆஃப் the court பேசி முடிச்சு விரட்டி விட்டு முடிச்சிடணும். அதை விட்டுட்டு நான் என் திறமையை பாரு, என்னுடைய திறமை என்ன, பெருமை என்ன, அருமை என்னன்னு கிளம்புனான்னா நிச்சயமாக சரி வராது. ஸோ இதெல்லாமே வந்து அந்த 8ஆம் இட கேது அவங்க எங்கே பாதுகாப்பாக இருக்கணும், கேஸு போக்குவரத்துங்கிற மாதிரியான விஷயங்கள், சண்டை சச்சரவு தகராறில் விலகி இருக்கிறதுங்கிறது, ப்ளஸ் வந்து அப்பீல் போகிறேன் வைக்கிறேன்னு ஓட்டு இழுத்துக்கிட்டு நிற்காமல் இருக்கணும். அப்புறம் வந்து கடன் வாங்குறதுக்கு அடுத்தவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது, தான் கடன் வாங்குறது. சப்போஸ் கடன் வாங்கி தான் ஆகணும், எல்லாருமே கடன் ஏதோ ஒரு விதத்தில் வாங்குவாங்க. அப்படி கடன் வாங்குற மாதிரி இருந்ததுன்னா மனைவி பேரில் கடன் வாங்குறது, அவங்க சைன் பண்ணி கடன் வாங்குறது, அல்லது வேறு யாராவது அவங்க அப்பா பேரில் வாங்குறது, மகன் பேரில் வாங்குறது, அப்படி வேணால் வாங்கலாமே தவிர இவங்க டைரெக்டாக சைன் பண்ணி கடன் வாங்குறதுங்கிறத தவிர்க்கிறதுங்கிறது நல்லது. நெகட்டிவாக கேது இருந்தால், பாசிட்டிவாக இருந்தால் பிரச்சனை இல்லை, என் பாட்டுக்கு எப்படி கொடுத்தாலும் வந்து சேர்ந்துருங்க, எப்படி வாங்கினாலும் வந்து சேர்ந்துரும், கட்டிடலாம்.
நிச்சயம். நிச்சயமா சார்.
அப்போ 8ஆம் இட கேது யோகத்தை செய்யக்கூடிய கேதும் இருக்குது, தோஷத்தை செய்யக்கூடிய கேதும் இருக்குது. ஆனால் 8ஆம் இட கேது கேது தசை நடக்கல, உசுரெலாம் போகாது.
ம். நிச்சயமா. 9ஆம் இடத்துக்கு கேது.
பாக்கியஸ்தானத்தில் கேது, 9ஆம் இடத்துல கேது உட்காந்துருக்கிறதுங்கிறது தகப்பனார் ஸ்தானம். பெரும்பாலும் இவங்களுக்கு பூர்வீக சொத்து இருக்காது, அல்லது இருந்ததுன்னா அந்த சொத்துல இவங்க இருக்க மாட்டாங்க.
ம்.
அல்லது அதே சொத்துல உட்காந்துருக்கேன் அப்படின்னாக்கா அதை விட்டு விலகி வந்ததுக்கப்புறம் தான் அவங்களுக்கு அதில் டெவலப்மெண்ட்டே இருக்கும். கெரியர் டெவலப்மெண்ட்டு, ஃபைனான்ஷியல் டெவலப்மெண்ட்டு இதெல்லாமே அந்த சொத்தை விட்டு விலகி வந்ததுக்கு. சிலருக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதாவது 9ல் கேது இருக்குது, அந்த பூர்வீகத்திலேயே இருக்கிறாங்க, கல்யாணம் பண்ணி குழந்தை இல்லாமல் இருப்பாங்க, அவங்க வீடு மாறுறாங்கன்னு வச்சுங்களேன், உடனே குழந்தை வந்துடும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அந்த 9ஆம் இட கேது.
ம்.
சரி, இதையே ரெண்டு பிரிவாக எடுத்துங்க. 9ஆம் இட கேது வந்து பாசிட்டிவாக இருக்கார் அப்படின்னாக்கா இவர் என்ன பண்ணுவார்? நான் ஏற்கனவே ராகுக்கு சொன்ன அதே பாயிண்ட். 9ஆம் இடம்ங்கிறது இப்போ பெயிண்ட்டு கடைக்கு போனோம்னா வெள்ளை கலர் பெயிண்ட் வச்சுருப்பான்.
ம்.
நீங்கள் என்ன ஷேடு வந்து கேட்குறீங்களோ, ஷேட் கார்டில் என்ன காமிக்கிறீங்களோ அதை வந்து அங்கே ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கு ஒரு கம்ப்யூட்டர் மிஷின் வச்சுருப்பான்.
ம். ம்.
The same procedure in 9th house. அதாவது அது வந்து ஒயிட் பெயிண்ட், அதில் வந்து 4ஆம் இடத்ததிபதி சேருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ சொத்து சுகம், வீடு வாசல், வண்டி வாகனம். இந்த 9ஆம் இடத்ததிபதி வந்து யாரு கூட கனெக்ட் ஆகுறாரோ அது சம்மந்தப்பட்ட யோகத்தை கொடுப்பார்.
ம்.
இதுதான் லாஜிக் இதில்.
அப்போது கேது போய் 9ல் உட்காந்துடுறாரு. அப்போ என்ன ஆகும்னா மொத்தத்தையும் 9வது வீட்டை லாக் பண்ணிடுறாரு. இந்த 9ஆம் இடத்தை அதிபதி யாரோட கனெக்ட் ஆகிறாங்களோ அல்லது 9ஆம் இடத்துல யார் கனெக்ட் ஆகிறாங்களோ அந்த இடம் பூரா அடி வாங்க ஆரம்பிச்சிடும்.
ம்.
இப்போ ஒரு எடுத்துக்காட்டாக 4ஆம் இடத்தை அதிபதி கனெக்ட் ஆகிறார். சொத்து இருந்ததுன்னா அதை வித்துருவாருன்ற மாதிரியான அமைப்பு, அல்லது வந்து பூர்வீகத்தை விட்டு இடம் மாறி வர்றதுங்கிற மாதிரியான அம்சம். 2ஆம் இடத்தோட கனெக்ட் ஆகிறார். நிறைய பொருளாதாரத்தை நம்பி இன்வெஸ்ட் பண்ணி ஏமாந்து போகிறதுங்கிறது, குடும்பத்தாரால் ஏமாற்றப்படுறதுங்கிறது, இந்த மாதிரியான பாயிண்ட் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்போது இந்த கேது வந்து நெகட்டிவாக உட்காந்தா எப்படி நெகட்டிவ்? 9ஆம் இடத்த அதிபதி நீசமாகிறது, கேதுவுக்கு வீடு கொடுத்த 9க்கு அதிபதியும் கேதுவுக்கு நட்சத்திர சாரம் கொடுத்த கிரகமும் 6 8 12ன்னு உட்கார்றது. இப்படி எதில் உட்காந்தாலும் அந்த பிரச்சனை வந்து நெகட்டிவாக போயிடும். அப்போ கேதுவோட கனெக்டான கிரகங்கள், கேதுவோட சேர்ந்துருக்கக்கூடியது, கேது பார்வையில் சிக்கக்கூடிய கிரகம், அப்புறம் கேது உட்காந்துருக்க நட்சத்திர கால் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கிரகம், அப்புறம் வந்து 9ஆம் இடத்ததிபதி எங்கே போய் உட்காந்துருக்காரோ அந்த ஸ்தானம், இது எல்லாமே பாதிக்கப்படும் கேது நெகட்டிவாக இருந்தால்.
ம்.
அதே இது கேது பாசிட்டிவாக இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இது எல்லாமே பூம் அப் ஆகும்.
ம்.
அப்போ ஒரு எடுத்துக்காட்டாக குருவோட டச் ஆகுறாருன்னு வச்சுக்கோங்க. எத்தனாம் இடத்ததிபதியாக இருந்தாலும் குருவோட டச் ஆகிறார். தனகாரகன் பவுனுக்கு அவர் தான் காரகன். நகை நட்டு நிறையா சேரும், பணம் நிறையா சேரும். அது இல்லாமல் பணம் பொருளாதாரம் வந்துச்சுன்னா பேரு புகழ் வர ஆரம்பிச்சிரும்ல. இது மாதிரி அடுத்த டெவலப்மெண்ட்டை நோக்கி பெருசாக போவாங்கங்கிற மாதிரியான அமைப்பு ஸ்ட்ராங்காக சொல்லலாம். அதே இது 10ஆம் இடத்ததிபதியோட கனெக்ட் ஆகிறார். அப்போ 9 10ன்னு வந்துடுது. அப்போ தர்ம கர்மாதிபதி யோகத்தில் வந்துடுறாங்க. அதில் 9ஆம் இடத்ததிபதி திசையோட 10ஆம் இடத்ததிபதி திசை யோகமாக வந்துடும்.
ம்.
ஸோ அந்த வகையில் இந்த 9க்கு அதிபதி 10ஓட கனெக்ட் ஆனால் தொழில் நல்லாயிருக்கும். 11ஓட கனெக்ட் ஆச்சுன்னாக்கும் யோகமான வருமானம், அதாவது பாடு கம்மி வருமானம் ஜாஸ்தி அப்படின்ற மாதிரியான அம்சம். 6க்கு அதிபதியோட கனெக்ட் ஆனால் 6க்கு அதிபதியோட கனெக்ட் ஆகி இந்த இது இவர் நல்லா இருந்தார்னா யார் உங்களுக்கு எதிரியாக வர்றானோ அவனே உங்கள்கிட்ட உதவிகள்லாம் வாங்கிட்டு ரெண்டு கும்பிடு ஓட்டுட்டு காலத்துக்கும் சாமி நீங்கள் சொன்னால் சரி சாமி அப்படின்னு இருப்பான்ல, அந்த ஸ்டைலில் போயிடுவான்.
ம்.
அதாவது சரண்டர் ஆகிடுவான் நமக்கு அப்படின்ற மாதிரியான அம்சம். இது 6க்கு அதிபதி. அதே இது வந்து 7க்கு அதிபதி சம்மந்தப்படுறாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஐடியல் ஒய்ஃபு அல்லது ஐடியல் வாழ்க்கை துணை அப்படின்ற மாதிரியான அமைப்பு. இதே இது நெகட்டிவாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், வேறு வினையே வேணாம், கல்யாணம் பண்ணுறேன்னு கரண்ட் கம்பியை பிடிச்சிருவான், அப்புறம் அவ்வளோதான், அதோட சரி தூக்கி எறிஞ்சிரும்ன்ற மாதிரியான அம்சம்.
ம்.
அது அவனை தூக்கி எறிஞ்சாலும் பரவாயில்ல, என் ஃபேமிலியவே தூக்கி எறியும் சமயத்தில். ஸோ இந்த மாதிரியான சிக்கல்களில் மாற்றுறதுங்கிறதும் இந்த 9க்கு அதிபதி இருக்கனால. 9க்கு அதிபதி டைரெக்டாக பலன் கொடுக்க மாட்டார். அவர் வந்து எப்படின்னா மற்ற எல்லா விஷயத்தையும் வந்து பூஸ்டப் பண்ணி ராகு அது மாதிரி பலன் கொடுக்க தகுந்தவர். விஷயம் என்னென்னா, சைனாவில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஒரு விளக்கை எடுத்து பிடிச்சிட்டு போனோம்னா விளக்குக்கு முன்னாடி 3 அடிக்கு தான் வெளிச்சம் தெரியும். ஆனால் விடிய விடிய நடக்கலாம் அந்த 3 அடியில் இல்லையா?
ம். ம்.
அப்போ விடிய விடிய எத்தனையோ ஆயிரம் மைல் பிரயாணம் கூட நடந்துடலாம். ஆனால் நமக்கு என்னமோ வெளிச்சம் கொடுக்குறது அந்த 3 அடி தான். அது மாதிரி இந்த 9ஆம் இடத்ததிபதி யோகம் கொடுக்க தகுந்தவர். ஆனால் அவர் எங்கே இருக்கார், யாரு கூட இருக்கார் அப்படின்றத வச்சு தான் அந்த யோகமாக தோஷமாங்கிறது. அப்போ கேது அங்கே இருந்துச்சுன்னா அது பூஸ்டப் பண்ணுமா அல்லது ரிவர்ஸில் கொண்டு போகுமா அப்படிங்கிறது கேது பாசிட்டிவாக நெகட்டிவா அப்படிங்கிறத பொறுத்து. ஸோ மொத்தத்தில் 9ல் கேது இருந்தால் இப்போ எல்லாரும் சொல்கிற பலன் சொல்லுவோம். ஆன்மீக பணியில் ஈடுபாடு உள்ளவராக இருப்பார், சேவைகள் செய்வதில் ஈடுபாடு உள்ளவராக இருப்பார், கோயில் கூட நிறையா போய் வர்றவராக இருப்பார், நிறையா கனவெல்லாம் கோயில் சம்மந்தப்பட்ட வகையில் கனவு காண்பார். அப்புறம் மகான்கள் சித்தர்கள் அடங்கி இருக்க இடங்களுக்கு போயிட்டு வருவார். பக்தி மார்க்கத்தில் திளைக்கக்கூடியவராக இருப்பார். கோயில் குளத்துக்கு நிறையா பொருளாதாரம் செலவு பண்ணக்கூடியவராக இருப்பார். குருசாமியாக இருக்கிறதுக்கான அமைப்பு அல்லது வந்து 4 பேர்த்துக்கு வழிகாட்டியாக இருக்கிறதுக்கான அமைப்பெல்லாம் வந்து ஆன்மீக வழிகாட்டியாக இருக்கிறதுக்கான அமைப்பெல்லாம் இந்த 9ல் கேது இருக்கிறதுக்கு வந்துடும்.
நிச்சயமா சார், நிச்சயம். 10ல் கேது.
சரி, இப்போ இதுக்கு ஏதாவது சொல்லுங்களேன் உங்களுடைய புரிதல். 10ல் கேது இருக்கலாமா?
பாவி இருக்கலாம், அது பிரச்சனை இல்லை. 10ல் ஒரு பாவி இருந்தால் நல்லது தான். ஆனால் 10ல் ராகு இருந்தால் பணம் பறந்து வரும்பாங்க. 10ல் கேது இருந்தால் பணம் பறந்து வருமா இல்லை வரவே வராதாங்கிறது இங்கே கேள்வியாக இருக்கும்.
ஆக்சுவலாக 10ஆம் இடத்துல 10ல் ஒரு பாம்பாவது பாவியாவது இருக்கணுங்கிறது தான் ரூலு.
ம்
அப்போ 10ல் கேது இருக்கலாம். ஆனால் பிரச்சனை என்னென்னா கேது தனிச்சு நின்று அது நெகட்டிவாக நின்றுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு சொந்த தொழில் செட் ஆகவே ஆகாது. சரி, சொந்த தொழில் செட் ஆகலைல்ல, ஆனால் தொழில் பண்ணணும்னு பிடிவாதமாக இருப்பான். அப்போ என்ன ஆகுன்னா, என்னத்தையாவது ஒன்றை பண்ணுறேன்னு உருட்டு உருட்டுன்னு உருட்டி அதை காலி பண்ணாமல் விட மாட்டான், கையில் இருக்க காசுன்ற மாதிரியான அமைப்பு. ஆனால் சிலருக்கு வந்து அப்படி இல்லை. 10ஆம் இடத்துல கேது இருக்கிறதுங்கிறது வந்து பாசிட்டிவாக உட்காந்துருப்பார். 10க்கு அதிபதி ஆட்சியாக இருப்பார், உச்சமாக இருப்பார், அல்லது கேந்திர திரிகோணங்கள் பொசிஷனில் உட்காந்துருக்கார் அப்படின்னாக்க இந்த 10ல் கேது நிற்கிறது மருந்து பொருட்கள், கரண்ட்டு, எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸு, இம்போர்ட்டட் ஐட்டங்கிற மாதிரியான அமைப்பு, டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கலரிங், கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இதில் எல்லாத்துலையும் அதே மாதிரி அழுகும் பொருள், அழியும் பொருள், கெட்டு போகக்கூடிய பொருட்கள், பெரிசபிள் ஐட்டம், இதில் நாட்டு மருந்து கடை, இது எல்லாத்துலேயுமே வந்து ஒரு லெவலுக்கு மேலே பெரிய அளவில் சக்ஸஸ் ஆவாங்கங்கிற மாதிரியான அமைப்பு இந்த 10ல் கேது நிற்கிறதுங்கிறது.
ம் இந்த நாட்டு மருந்து கடையில் இவங்க நல்லா செட் ஆகும் சார்.
அதுலேயும் கேது 10ல் பாசிட்டிவாக உட்காந்துருந்துச்சுன்னு வைங்க, அவன் தான் கொடுத்து வச்சவன்.
ம்
இதில் என்னென்னா, நீங்கள் சொன்ன நாட்டு மருந்து இருக்குது வரீங்களா, அது நாட்டு மருந்தாக இருக்கட்டும் வெளிநாட்டு மருந்தாக இருக்கட்டும், அவன் எடுத்து கையில் கொடுத்தான்னா குணமாயிரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்
இந்த 10ல் கேது இருக்கான் பார்த்தீங்களா, 12ல் கேது இருந்தாலும் அதான். அவங்க கையிலேருந்து எடுத்து மருந்துன்னு கையில் கொடுத்தாங்கன்னா, மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உனின் அப்படின்னு சொல்லி திருக்குறளில் கூட இருக்கும். இவங்க கை ராசி அந்த மாதிரின்னு சொல்லுவாங்க. மருந்துன்னு எடுத்து கொடுத்தாங்கன்னா அது வேலை செய்யும், அந்த மாதிரியான அமைப்பு. அதே சமயத்தில் 10ல் கேது இருக்கிறதுங்கிறது அவங்களுக்கு இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் அந்த மாதிரியான லைன் வந்து ரொம்ப நல்லா வரும். அதில் வீக்காக இருந்ததுன்னா அது சம்மந்தப்பட்ட லைனில் கம்பெனியில் வேலை பார்ப்பாங்க.
ம் ம்
ஸோ அந்த மாதிரி இருப்பாங்க. இதே இது நெகட்டிவாக இருக்குங்கிறத முதல் ஐடென்டிஃபை பண்ண தெரியணும். அதை ஐடென்டிஃபை பண்ணிட்டோம்னா கேது நெகட்டிவாக இருந்ததுன்னா கண்டிப்பாக சொந்த தொழில் பண்ணக்கூடாது.
ம் ம்
Including share market, commodity market, day trading, forex trading, crypto currency, எந்த லைனையும் தொடக்கூடாது.
ஆனால் இவங்க அதில் தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருப்பாங்க. இப்போ ட்ரேட் கிளாஸில் கற்றுப்பாங்க.
நம்ம ஈடுபாடு வரும்.
ட்ரேட் கிளாஸில் கற்றுக்கிட்டாலும் பரவாயில்ல, குரூப்போடு சேர்ந்து இன்வெஸ்ட் பண்ணான்னு ஐடியா கொடுக்க 10 கேது இருக்கு ஆளுங்க தான்.
10ல் கேது நின்று அவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் சைடில் போயிட்டாங்கன்னா நிச்சயமாக தப்பு வரும்.
ம்
அதனால் அவங்க அதை தொடாமல் இருக்கிறதுங்கிறது தான் ரொம்ப நல்லதும் கூட. அதே சமயத்தில் 10ல் கேது இருந்துச்சுனாக்க மாமியார் சப்போர்ட்டு நல்லாயிருக்கும். இந்த 10ல் கேது நல்லா இருக்கணும்.
ம்.
ஆனால் நல்லா இருந்ததுன்னா மாமியாருடைய சப்போர்ட்டு, மருமகனுக்கு வந்து தொழில் பண்ணி கொடுக்கறதுங்கிறதாகட்டும், அல்லது வீடு வாச கட்டையில் அந்த சைட்லேருந்து ஹெல்ப் பண்ணுறதாகட்டும். மாமனார் கூட வேணாம் பாரு, பையனுக்கு இருக்கட்டும் பிள்ளைக்கு பண்ணாட்டி என்ன அப்படின்னு அந்த பாயிண்ட் சொன்னால் கூட அந்த அம்மா எடுத்து பண்ண ஆரம்பிச்சிருவாங்கங்கிற மாதிரியான அம்சம்.
ம்.
ஸோ மொத்தத்தில் 10ஆம் இடத்துல கேது இருந்துச்சுன்னா ஊக்கமாக சொந்த தொழில் பண்ணலாம். அது நல்ல விதமாக இருந்தால். நல்லா இல்லாமல் இருந்தால் அது தொடவே கூடாது.
நிச்சயமா, நிச்சயமா.
அப்போ 10ல் கேது இருக்கலாமா? தாராளமாக இருக்கலாம். 10ல் ஒரு பாம்பாவது பாவியாவது இருக்கணும்னா அந்த 10ஆம் இடத்த அதிபதி வந்து நீசமாயிருக்குன்னா, நீசமானவன் செவ்வாயோடைய ராகு சூரியனுடைய சம்மந்தப்பட்டிருந்தா அவங்களுக்கு அரசு வேலை கிடைக்கிறதுக்கான அமைப்பு உண்டு.
ம்.
கவர்மெண்ட் வேலைக்கு இவங்க போனால் என்ன ஆகுனா கரப்டட் ஹேண்டாக இருப்பாங்க.
ம்.
அதான் விஷயம்.
நிச்சயமா சாமி. 11இல் கேது.
11ஆம் இடம்ங்கிறது லாபஸ்தானம். இந்த லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய 11ல் கேது இருக்கிறதுங்கிறது ஒரு 3, 6, 11ல் ராகு கேது இருந்தால் யோகம்ன்றாங்கல்ல, அந்த வகையில் யோகம்தான், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அப்போது கேது 11ல் இருக்கிறதுங்கிறது பாசிட்டிவாக இருக்கணும். அது என்ன பாசிட்டிவ் அப்படின்னாக்க, நான் முதல்ல சொன்ன மாதிரி ஸ்தானாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கணும். சுருக்கமாக வச்சுக்குவோம், அந்த ஸ்தானாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்படி இருந்துட்டால் இவங்களுக்கு 2-3 வகையில் வருமானம் வர ஆரம்பிச்சிடும்.
ம்.
ஒன்று வந்து அந்த ராசிநாதன் 11ஆம் இடத்த அதிபதி சுக்கிரன்னு வச்சுக்கோங்க, வாகன வகை, உணவுப் பொருள் சார்ந்த வகை. புதன்னு வச்சுக்கோங்களேன், காலி இடம், மனை சம்மந்தப்பட்டது, ஏஜென்சி புரோக்கரேஜ் சம்மந்தப்பட்டது, அல்லது வியாபாரம், அதில் ஒரு வருமானம். 11ல் கேது நிற்கிறதுங்கிறதுனால பணமாக கொடுத்து வாங்குறதுங்கிறதுல ஒரு வருமானம். இப்படி ஏதாவது ஒரு விதத்தில் 2 வருமானம் வர்றதுக்கான அமைப்பு. கடைசிக்கு எதுவுமே அமையலைனாலும் இவர் ஒரு வேலைக்கு போகிறாரு, இவங்க வீட்டுக்காரமாக ஒரு வேலைக்கு போகுதுங்கிற கண்டிஷனில் 2 வருமானத்துக்கு வந்து சேர்ந்துருவாங்க. ஸோ 11ல் கேது இருக்கிறதுங்கிறது வருமானத்தை அதிகப்படுத்தும், நிச்சயமாக குறைவுபடுத்தாது. என்ன இதில் ஒரு பஞ்சாயத்துனா, வர்ற வருமானத்தை ரொம்ப கட்டி பிடிச்சி கெட்டியாக வச்சுக்கிடுவாங்க, வெளியிலேயே விட மாட்டாங்கங்கிற மாதிரியான அமைப்பு. ரொம்ப கஞ்சத்தனமாக இருப்பாங்க, தான் அனுபவிக்கிறத கூட குறைச்சிக்கிட்டு காசு சேர்ப்பாங்கங்கிற மாதிரியான அம்சம் 11ல் கேது இருக்கிறதுங்கிறது. இன்னொரு விதத்தில் எடுத்துக்கிட்டோம்னா, அந்த 11ஆம் இடத்துல கேது இருக்கிறதுங்கிறது வந்து ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மாமியார் வீட்டை அவங்க பாய்ச்சிக்க வேண்டி வரும்.
ம்.
மாமியார் மாமனார் வீட்டை பாய்ச்சிக்கிடுவாங்க. இதில் எங்கே சிக்கல்னா நம்ம ஒன்றும் பாய்க்க வேண்டியதில்லை, அவங்க மகளே பகைச்சிக்கிட்டு வந்துடுவாங்க.
ம்.
ஸோ அந்த பக்கம் பூனை தானாகவே மணியை எடுத்து கட்டிக்கிச்சிரான்னு வாங்கல, அந்த கணக்கை அவங்களாவே பகைச்சிட்டு வந்துடுவாங்கங்கிற மாதிரியான அமைப்பு அந்த 11ஆம் இடத்துல கேது இருந்ததுன்னா, அதனால் அந்த சைடு சப்போர்ட்டு கொஞ்சம் அடி வாங்கும். காசு பணம் தர வேண்டியதில்லை சார், ஒரு மாரல் சப்போர்ட் இருக்கணும்ல, அந்த மாரல் சப்போர்ட்டுமே இருக்காது.
மாரல் சப்போர்ட் வேணும். ம்.
அந்த மாதிரியான செட்டப்பில் தான் அந்த 11th house இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் 11ல் கேது இருந்துச்சுனாக்கா லாட்ரி சீட்டு, ஷேர் மார்க்கெட்டு, இந்த மாதிரியான விஷயங்களில் திடீர் பூம் அப்போ கொடுக்கும்.
ம்.
கரெக்டாக அந்த 11ல் நிற்கிற கேதுவுடைய தசை, அந்த கேது ஸ்ட்ராங்காக இருக்கணும். 8ஆம் இடத்ததிபதி புத்தி அல்லது 6ஆம் இடத்ததிபதி புத்தி, மறுபடியும் கேது அந்தரம் அல்லது கேது நிற்கிற ஸ்தானாதிபதியினுடைய அந்தரம் வரையில் அப்படி பூம் அப் ஆகும்.
நிச்சயம்.
ஸோ இந்த மாதிரியான டைமில் திடீர் அதிர்ஷ்டங்கள் கொண்டு வர்றதுங்கிற மாதிரியான அமைப்பு, பெரிய லெவலில் சம்பாத்தியத்தை கொண்டு வர்றது. சிலர் வந்து சாதாரண நிலைமையிலே இருந்துட்டு இருப்பாங்க. 50 வயசில் கேது தசை ஆரம்பிக்கும், 11ல் 57க்குள்ளே பெரிய ஆள் ஆயிடுவாங்க.
ஒரு 7 வருஷத்துல.
ஆமாம், ஆனால் என்ன எதையும் அனுபவிக்கத்தே முடியாது, அதை வயசாகி போகுதுல்ல.
ம்.
பட் இருந்தாலும் பெரிய லெவலில் சம்பாத்தியத்தை நோக்கி வந்துடுவாங்க அப்படின்ற மாதிரியான அம்சம். அதே மாதிரி ஆயுள் நீளமாக இருக்கும் அவங்களுக்கு, அதுலேயும் ப்ராப்ளம் கிடையாதுன்ற மாதிரியான அம்சம். ஸோ 11ல் கேது இருக்கிறதுங்கிறது யோகம்.
நிச்சயம். தொடர்ந்து 12இல் கேது.
12ஆம் இட கேது அப்படிங்கிறது வந்து ரொம்ப பாப்புலரான விஷயம். அதாவது மறுபிறப்பு இல்லாத ஜாதகம் அப்படின்னு சொல்லுவாங்க. 12ல் கேது இருந்துச்சுன்னா அது கேதுக்கான ஸ்பெஷல் ஃபினாமினா. சரி, அப்போ 12ல் கேது இருக்கிறது யாரும் போய் பார்த்துட்டு வந்தாங்களா இறந்ததுக்கப்புறம் அப்படின்னாக்கா, அதான் போய் பார்த்துட்டு வந்து சொல்ல முடியாதுல்ல, அதனால் ஒரு நம்பிக்கை சார்ந்த விஷயம். ஆனால் 12ல் கேதுன்னு அந்த கேது புத்தி சம்மந்தப்படுறப்ப பார்த்தீங்கன்னா நிறைய கனவுகள், அதாவது சுவாமி திருவிழா தேர் அந்த மாதிரி கனவுகள் நிறைய பார்ப்பாங்கங்கிற மாதிரியான அமைப்பு. 12ல் கேது இருந்து சாமியை கனவுல பார்க்குறாங்க, போலீஸ்காரங்களை கனவுல பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அல்லது நாயை கனவுல பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு யோகம் வருதுன்னு அர்த்தம்.
ஓ.
அப்போது பொருளாதாரத்தை சேர்ப்பாங்க, சொத்துக்குத்து வாங்குவாங்க, ஃபைனான்சியல் டெவலப்மெண்ட் ஆவாங்க. இன்னும் போலீஸ்காரன் அடிக்கிற மாதிரி பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நோய் நொடி இருந்தால் எல்லாம் விலகி போயிடும்.
ம்.
அந்த மாதிரியான அமைப்பு கனவுல. ஆனால் இதில் என்ன ஒரு சிக்கல்னா, இவங்களால் ஒரே கோர்வையாக அந்த கனவை சொல்ல தெரியாது. இப்போ அதுக்கு கோனார் நோட்ஸ் போட்டால் கூட தெளிவாக எடுக்க தெரியாது.
ம்.
அந்த மாதிரி கசாமுசான்னு தான் கனவு காணுவாங்கங்கிற மாதிரியான அமைப்பு. தான தர்மம் செய்யணுங்கிற எண்ணம் நிறைய இருக்கும் உங்களுக்கு. நிறைய தான தர்மம் பண்ணுவாங்க. அதில் மெயினாக அன்னதானம் வச்சுருப்பாங்க.
ம்.
தானத்தில் சிறந்தது அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நிதானம், அதுக்கப்புறம் அன்னதானம் தானே. ஸோ அந்த வகையில் அன்னதானம்ங்கிறதுல இவங்க ரொம்ப ஈடுபாடு காமிப்பாங்கங்கிற மாதிரியான அமைப்பு.
ம்.
இதில் என்ன பியூட்டினா, இந்த சினிமா படம் ரொம்ப சோகமாக பாடுறாங்கன்னு வச்சுங்களேன், இவங்களும் கூடவே சேர்ந்து அழுவாங்க. அந்த மாதிரியான டைப்பு.
ம்.
அவங்கெல்லாம் சிரிக்கிறாங்கன்னு வைங்களேன், இவங்க கூட சேர்ந்து சிரிக்க மாட்டாங்க. அவன் அழுதான்னா இவங்க கண்டிப்பாக அழுதுருவாங்க. அந்த காலத்தில் தான் சொல்லுவாங்க, பாசமலர் படம் பாட்டு எல்லாரும் ஒப்பாரி வச்சுட்டே வர்றாங்க வெளியில் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல.
ஆமா, ஆமா.
அது மாதிரி இவங்க வந்து வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு வடலூர் வள்ளலார் சொல்கிற மாதிரி இவங்க அப்படியே மனசு ரொம்ப மென்மையான மனசாக இருக்கும் அவங்களுக்கு. பொம்பளை பிள்ளைக்கு இது இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், கணவர் வந்து ஏதாவது ஒரு வார்த்தை தப்பா டக்குன்னு பேச்சுவாக்கில் அவன் நம்மால் எல்லாத்துலேயும் தான் தடபுடன்னு உளருவானே, எங்கனையோ ஒரு பக்கம் ஒரு வார்த்தையை விட்டா அந்த வார்த்தையை கெட்டியாக பிடிச்சி அதை ஃப்ரீசரில் கொண்டு போய் வச்சு அதை நைட்டில் மல்லாக்கா படுத்துக்கிட்டு தலானி நினச்சிக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
அந்த மாதிரியான ஒரு வீக்கர் மனோநிலை இருக்கும். சைக்கலாஜிக்கலாக ஸ்ட்ராங்காக இருக்க மாட்டாங்கங்கிற மாதிரியான அமைப்பு. மந்திரம் மாந்திரிகத்தை பார்த்து பயப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரியான அம்சம்லாம் உண்டு. ஆனால் நியாயமானா இருப்பாங்க, தர்மவானாக இருப்பாங்க, நீதிமானாக இருப்பாங்க. வாழ்க்கை நீண்ட நாள் இருக்கும், அமைதியான மரணம் கிடைக்கும்.
நிச்சயம்.
ஸோ 12ல் கேது இருக்கிறதுங்கிறது யோகம்தான்.
நிச்சயமா. ரொம்ப ரொம்ப நன்றி சுவாமி. 12 மணிக்கு ஆரம்பிச்சோம், மணி 1:30. அது வரைக்கும் பொறுமையா நம்ம ஒரு விளக்கம் சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. சுகமே சொல்க.
நன்றி, நன்றி.
ஆள் போல் தழைதழைத்து, அருகது போல் வேரூன்றி, மூங்கில் போல் கிளை கிளைத்து, முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்கவென வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.